வணக்கம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நேற்று கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன், நம் குடும்பத்தின் வயதான மூத்தவர்களை பற்றி. அவங்க போன பின்னாடி அவங்க ஃபோட்டோவுக்கு மாலை போட்டு விளக்கேற்றி என்ன பயன், அவங்க இருக்கும்போது கவனிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க வயசான பிறகு. அதுலேயும் அவங்களுடைய துணை தவறிட்டாங்கன்னா அவங்க பாட்டு ரொம்ப கஷ்டம். தனக்கு நடக்கிறத பற்றியோ தன்னுடைய உணர்வுகளை பற்றியோ பகிர்ந்து கொள்ள அவங்களுக்கு சரியான ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க. அதனால் அப்படி யாரும் இருந்தாங்கன்னா வீட்டில் அவங்ககிட்ட பேசுறதுக்கும் அவங்க சொல்கிறத கேட்குறதுக்கும் நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன பதிவு போட்டிருந்தேன். இன்னைக்கு தம்பி எழுத்தாளர் பரிவை சேகுமார் ஒரு கதை அனுப்பியிருந்தார். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதுனது இரு கிழவர்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு பெரியவங்க, பெருசுங்க, வயசானவங்க, ரெண்டு தாத்தாவும் ஒரு பூங்கால சரியாக நாலரை மணிக்கு சந்திப்பாங்க. ஒருத்தர் தாடி மீசையெல்லாம் வச்சிருப்பாரு, ஒருத்தர் க்ளீன் ஷேவில் இருக்காரு. ஒரு சிவப்பு தொப்பி, ஒருத்தர் பச்சை சிவப்பு கொடை, ஒருத்தர் பச்சை கொடை, ரெண்டு பேரும் கொண்டு வருவாங்க. பூங்கால ஷார்ப்பாக அந்த டைமுக்கு வந்து உட்காருவாங்க, பேசுவாங்க. பேசிகிட்டு இருந்துட்டு அவங்க ஒரு புக் எடுத்து ஆளுக்கு ஒரு புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்குன்னா அந்த லைட்டு எப்போ வரைக்கும்னா அந்த லைட்டு அமர் அவங்க பூங்காவுடைய லைட்டு போடுற வரைக்கும் அந்த பகல் வெளிச்சத்தில் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஃபோனில் பேசிட்டு போகிறவங்க, நடைபயிற்சியில் இருக்கவங்க, இவங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்ன செய்வாங்கன்னா வீட்டுக்கு கிளம்பும்போது என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஒருத்தர் பச்சை கூடை கொண்டு வந்திருப்பார், இன்னொரு சிவப்பு கூடை கொண்டு வந்திருப்பார். ரெண்டு பேரும் கொடையை மாற்றி எடுத்துகிட்டு போவாங்க வேணும்னே. அது ஒரு விளையாட்டு அவங்களுக்குள்ள. இது எதுக்குன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல், நண்பனுடைய கொடையை கொண்டு போகிறேன். இன்னொன்று, ஒருத்தர் ஒரு பொறுப்பு நம்மக்கிட்ட இருக்கும்போது இந்த வாழ்க்கை நீளத்தை ரசிக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நாளைக்கு வந்து இதை நண்பனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை. இது ஒரு ஒரு அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன விளையாட்டு. அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஐந்து ரூபா கா நாணயத்தை கொடுத்துருவாங்க, மாற்றி பரிமாறிக்கிடுவாங்க. மறுநாள் வந்து அவர் வந்து இவர்கிட்ட கொடுப்பாரு, இவர் அவர்கிட்ட கொடுப்பாரு. என்ன இதுல இருந்து என்ன நம்ம பார்த்துக்க முடியுதுன்னா, சின்ன சின்ன நிகழ்வுகள் தான். ஒரு வயசானவங்க அவங்களுக்கு இனிமேல் ஒன்றும் பொருளீட்டுறக்கோ ஓடுறக்கோ ஒன்றும் இல்லை, கடைசி நிலைக்கு வந்துட்டாங்க. வெளில வந்து ஒரு சந்திச்சு பேசுறதுக்கு அவனுக்காக அவருக்காக ஒரு நண்பன், ஒரு ஆறுதலான காதுகள் இருக்கும்போது அது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னு பாருங்க. அதைத்தான் நான் அது அது மாதிரி தான் நானும் நேற்று ஒரு பதிவும் போட்டிருந்தேன். அப்போ இந்த கதையை படிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. வருவாங்க, உட்காந்து படிப்பாங்க, வெளில நடக்கிற விஷயத்த பேசுவாங்க. போகும்போது அந்த குடையை மாற்றி எடுத்துகிட்டு போவாங்க. இன்னொரு நாள் காசை கொடுத்து மாற்றிக்கிடுவாங்க, நீ நாளைக்கு கொண்டு வந்து கொடு அப்படின்னு. இதுலேருந்து அவங்களுடைய அந்த இது தொடரணும், நாளைக்கு நம்ம வரணும், பேசணும், கொள்ளணும் அப்படின்ற அவங்களுடைய எதிர்பார்ப்பு, அந்த மகிழ்ச்சி, அந்த அந்த பிடிப்பு, வாழ்க்கையின் மீதான அவங்க பிடிப்பு ரொம்ப அழகாக ஒரு சின்ன குறுங்கதையில் எழுதியிருக்காங்க எஸ் ராமகிருஷ்ணன். அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு இன்னைக்கு பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.